வெள்ளை வேனில் கடத்திச் செல்லப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையானார்கள். ராஜித. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தால் கிடுக்குப்பிடியில் அனுர. வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து புதுக்குடியிருப்பு பிரதேச வர்த்தகர்கள். இலங்கையின் பொறுப்பு கூறலை அர்த்தமுள்ளதாக்குமாறு கனேடிய அரசாங்கத்திடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் படகு திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்தது. இலங்கைக்கு அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் நீடிப்பு. நவ நாசிசத்தை எதிர்க்க ஐநாவில் ரஷ்யாவுடன் கைகோர்த்த இலங்கை, அமெரிக்கா உட்பட மேற்குலகம் எதிர்ப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல். பதறும் கம்மன்பில. யாழ் போதனா வைத்தியசாலை காவலாளியின் காதை கடித்த நபர். கிளீன் ஸ்ரீலங்கா விசேட வர்த்தமானி வெளியானது. அனுரவிற்கு எதிராக அணிதிரளும் கடந்த கால அரசியல் இனவாதிகள். ஜோசப் ஸ்டாலின். வெள்ளை வேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகள் மூலம் உறுதியாகியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்ற புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியுள்ளதாக ராஜித மேலும் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் இந்த விசாரணைகள் ஸ்தம்பிதம் அடைந்தமைக்கு ஒரு சிலரின் தேவையற்ற பதற்றமே காரணமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய போலீஸ் குற்ற விசாரணை பிரிவின் பிரதான அதிகாரியொருவரின் செயற்பாடுகளும் இந்த விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுப்பதற்கு இடையூறாக அமைந்தது என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் இவ்வாறான குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி தண்டனை விதிப்பதற்கு அரசாங்கம் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகால அவகாசம் போதுமானதல்ல என ராஜித சேனாரட்ன கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறினால் அது இலங்கைக்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த அரசாங்கங்களிலிருந்து தற்போதைய அரசாங்கம் வரை தம்மை இந்தியாவிற்கு ஆதரவான தரப்பாக காட்டி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. எனினும் ஆட்சியமைத்த அரசாங்கங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஒருபோதும் ரத்து செய்ததில்லை என்பதோடு தற்போதைய அரசாங்கமும் அதையே தொடரும் என எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு எதிராக அனுர அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் அது இந்தியாவுடனான மோதலுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனை சந்தித்து புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினர் கலந்துரையாடியுள்ளனர். குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற வர்த்தக சங்க பிரதிநிதிகள் ஆளுநர் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளராக கடந்த காலத்தில் பணியாற்றியமையை நினைவு கூர்ந்தனர். மேலும் புதுக்குடியிருப்பு பிரதேச வர்த்தக சங்க கட்டடத்தின் எஞ்சிய வேலைகளை நிறைவு செய்வதற்கு நிதி ஒதுக்கீடுகளை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்ததுடன் பிரதேசத்தின் வேறு பல தேவைகள் தொடர்பிலும் ஆளுநருடன் கலந்துரையாடியுள்ளனர். வர்த்தக சங்கத்தினரின் கோரிக்கைகளை சாதகமாக அணுகிய ஆளுநர் விரைவில் புதுக்குடியிருப்பு வந்து அங்குள்ளவர்களை நேரில் சந்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்காது குற்றவியல் பொறுப்பு குரல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் விதத்தில் அடுத்த தீர்மானத்தில் தகுந்த தரமுயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது எமது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடம் இந்த தரமுயர்த்தலை வேண்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எஃப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்றைய தினம் கனடா ஒட்டாவாவில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் கனேடிய பிரதியமைச்சரிடம் எழுத்துமூல கோரிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று மூன்று பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று காலை திருகோணமலை அஷ்டப் துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த நபர்கள் திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் நாமகள் வித்தியாலயத்தில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் அவர்களுக்கான உணவு உட்பட ஏனைய வசதிகளை திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருவதோடு ஏனைய அரசு திணைக்களங்களும் தயார் நிலையில் உள்ளனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று மூன்று வெளிநாட்டு பயணிகளுடன் படகொன்று நேற்று கரையொதுங்கியிருந்தது. குறித்த படகொன்று திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ளதாகவும் குறித்த படைகள் முப்பத்தைந்து சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் உள்ளடங்குகின்றனர். இலங்கைக்கு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் ஜனவரி பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடையவிருந்தது. தனியார் நிறுவனங்களால் சுமார் முப்பத்தாயிரத்து அறுநூறு மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதாக நேற்று அறிவித்திருந்த போதும் அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்யவில்லை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாசிசம் மற்றும் நவ நாசிசத்தை எதிர்க்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் ரஷ்யா, இலங்கை உட்பட நூற்று பத்தொன்பது நாடுகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்திற்கு எதிராக ஐம்பத்தி மூன்று வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் பத்து நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. நாசிசம், நவ நாசிசம் மற்றும் இந்த கோட்பாட்டை சார்ந்த விடயங்களை ஊக்குவித்தல், இனவாதம், இனப்பாகுபாடு, இனவெறி சார்ந்த விடயங்களை தூண்டுவதற்கு எதிராக போரிடுதல் என்ற தலைப்பில் ரஷ்யாவின் ஆதரவுடன் ஐநா பொது சபையில் இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. தீர்மானத்தை ரஷ்யா, இலங்கை, மாலைதீவு, தென்னாப்பிரிக்கா, லெசோதா உட்பட நூற்று பத்தொன்பது நாடுகள் ஆதரித்தன. எனினும் Germany, Italy, Canada, America, Ukraine, Japan உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தன. பத்து நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இரண்டாம் உலகப் போரின் விளைவுகளை மறுபரிசீலனை செய்ய அல்லது நாஜி சித்தாந்தத்தை ஊக்குவிப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் கண்டிக்கும் தீர்மானமாக இது உள்ளது. நவ நாசிசத்தை நிராகரிப்பது, நாஜி நபர்களை ஊக்குவிப்பது மற்றும் வாஃபென் எஸ் எஸ் அமைப்பை எந்த வடிவத்திலும் நிராகரிப்பதன் முக்கியத்துவத்தை ரஷ்யாவின் இந்த ஆதரவு தீர்மானம் வலியுறுத்துகிறது. இரண்டாம் உலகப் போரின் படிப்பினைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் இனவெறி மற்றும் சகிப்புத்தன்மையின் அனைத்து வடிவங்களிலும் போராட வேண்டியதன் அவசியத்தையும் தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும் என பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை நீக்குவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலான காரணியாகும். பிரபலியமான தீர்மானங்களின் பின்னிற்க நாம் தயாரில்லை. இது தொடர்பிலான உண்மை நாட்டுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். புலிகளை ஒழிக்க முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச ஆகியோர் பாரிய பங்களிப்பை வழங்கிய தலைவர்களாகும். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன யுத்த காலத்தில் பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றியிருந்தார். அவரது உயிரை பறிக்க புலிகள் ஐந்து முறை முற்பட்டிருந்தனர் என்பதை முழு நாடும் அறியும். ஜனாதிபதி பதவியின் பின்னர் அவர்களுக்கான பாதுகாப்பு நீக்கப்படுமாயின் பதவி காலத்தில் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும், பாதாள உலகத்தை ஒடுக்கவும், போதைப் பொருளை ஒழிக்கவும் ஜனாதிபதிகள் அச்சப்படலாம். அவர்கள் பாரதூரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டுமாயின் அவர்களது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் ஜனாதிபதிகளுக்கு நீங்கள் ஐந்து வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் தான் இந்த பதவியில் இருப்பீர்கள். அதன் பின்னர் நாம் பார்த்துக் கொள்கிறோம் என பாதாள உலகத்தினர் அச்சுறுத்தல் விடுக்க முடியும். ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியது முட்டாள்தனமான தீர்மானமாகும். நாட்டில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்பதால் ராணுவத்தினருக்கு தற்போது பணி இல்லை.
ஆனால் போலீசாருக்கு நாட்டில் அதிக பணி இருக்கின்றது. அதனால் போலீசாருக்கு பதிலாக இராணுவத்தினருக்கு தான் குறித்த பாதுகாப்பு பணியை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாகனத்தின் கதவை தானே திறந்து கொண்டு இறங்கியதாக இளம் தலைமுறையினர் சமூக ஊடகங்களில் புகழ்ந்து எழுதி வருகின்றனர். அவர்கள் புகழ்வது தொடர்பில் நாம் புதுமையடையவில்லை. ஆனால் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தலைமை அதிகாரி விசேட பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அறியாமையில் உள்ளார் என்பதே உண்மை. அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஒரு அரசு தலைவர் ஒரு வாகனத்திலிருந்து இறங்கும் போதுதான் இலகுவாக எதிரிகளால் தாக்குதல்களுக்குள்ளாக்க முடியும். அவர் வாகனத்திலிருந்து இறங்கும் இடம் பாதுகாப்பு குறைவான இடமாகவே இருக்கும். அதனால்தான் உலகம் முழுவதும் விசேட பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஜனாதிபதியின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி இது தொடர்பில் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு இது தொடர்பில் போதிய அறிவில்லை என்றே சொல்ல வேண்டும். ஜனாதிபதி வாகனத்திலிருந்து இறங்குவதற்கு முன்னர் சுற்றியுள்ள பாதுகாப்பு தொடர்பில் அறிந்து அதன் பின்னரே அவர் கதவை திறக்க வேண்டும். ஜனாதிபதியாக தெரிவானது ஒருவருக்கு கதவை திறக்க முடியாது போகும் என்பதல்ல அதன் அர்த்தம். அவர் அரச தலைவர். அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதாலேயே பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து அவதானித்த பின்னர் கதவு திறந்துவிடப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் மாத்திரமல்ல, தற்போது அவர்தான் எம் அனைவருக்கும் தலைவர், நாட்டின் தலைவர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் அமுல்படுத்தப்பட உள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணியை நிறுவி அதன் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான விசேட வர்த்தமானி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் இலக்குகளை அடைவதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை திட்டமிட்டு நிர்வகிக்க மற்றும் நடைமுறைப்படுத்துவதற்கும் அத்துடன் முன்னேற்றத்தை முன்வைப்பதற்கும் இந்த பணிக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் குப்பையில் இடப்பட்ட இனவாதி சக்திகள் மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக அணிதிரளுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்டுள்ள காணொலியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து விடுமா என்ற அச்சத்தில் கடந்த கால அரசியல் இனவாதிகள் அனுரவிற்கு எதிராக ஒன்று திரண்டு இனவாத கருத்துக்களை பரப்புகின்றனர். எனினும் தற்போதைய அரசாங்கம் அவர்களுக்கு வாக்களித்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பில் இதுவரை உறுதியளிக்கவில்லை. இந்த நிலையிலும் சிலர் தங்கள் சுயலாபத்திற்காக இனவாத கருத்துக்களை நாட்டில் பரப்பி வருகின்றனர் என தெரிவித்துள்ளார்.